வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து பாடுகின்றேன், நாவரண்டு பாடுகின்றேன். நான் இருந்து வாடுகின்றேன், நாவரண்டு பாடுகின்றேன். வானுயர்ந்த சோலையிலே வாழ்வான வாழ்வினக்கு வந்ததென்று நான் இருந்தேன். பாழான நாளிதென்று பார்த்தவர்கள் கூறவில்லை. தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும், தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும் வீணாக போகுமென்று யாரேனும் நினைக்கவில்லை. வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நாவரண்டு பாடுகின்றேன்.